சொல்லிட்டேன் நான் நாங்களும் சொல்லிட்டேன் யார் கேஜிக்கு சைடு சொல்லிட்டிங்களா சொல்லிட்டேன் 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 ஆ இல்லை அவங்க தேர் பின் டு சார் அதுவுமே பிரச்சனை ஆயிடுமே ஆ அவங்க பிக் டைம் பிஸ்னஸில் எப்படி இவங்க எப்படி எதை வச்சு என்னத்துக்கு போவாங்க எதோ கேட்பாங்க என்ன என்னென்னு தெரிஞ்சு இல்லை கன்ஃபார்ம் தான் சார் நீங்க வேறு அன்னைக்கு சொன்னவங்க தான் நீங்க சொல்கிறான் ஓ ஓ அப்போ கரெக்டாக தான் இருக்கும்